உங்களுக்கு ரேங்க் எப்படி வரும், ரேங்க் லிஸ்ட் என்னென்ன டைப்பில் ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க, T N E A ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவுன்சிலிங்க்கு ஒவ்வொரு காலேஜ்லேருந்தும் எப்படி வந்து உங்களுக்கு சீட் அலகேட் பண்ணியிருக்காங்க, கவுன்சிலிங்காக எவ்வளோ சீட் அலகேட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி போன வருஷம் ரேங்க் எப்படி போட்டிருக்காங்க, போன வருஷம் ரேங்க் படி எப்படி காலேஜ் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எப்படி உங்களுக்கு வர கட் ஆஃப் வச்சு ரேங்க் கால்குலேட் பண்ணி காலேஜை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இன்டெப்த் நாலேஜ் கொடுக்கறதா இந்த வீடியோ. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் எவ்வளோ காலேஜ் இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ சீட்ஸ் வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங் படி பார்த்தீங்க அப்படின்னா ஏஐசிடி அண்ட் யூஜிசி அப்ரூவல் வாங்கின காலேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தோரு காலேஜ் வந்து உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் இடம் பெற்றுட்டாங்க. இதில் வந்து யூனிவர்சிட்டி எல்லாம் வராது. இப்போ விஐசி, விஐடி, எஸ்ஆர்எம், அமிர்தா, கற்பகம் இந்த மாதிரி யூனிவர்சிட்டி எல்லாம் வந்து கவுன்சிலிங்கில் வரமாட்டாங்க. அவங்க தனியாக சீட் ஃபில் பண்ணிக்குவாங்க. இது எல்லாமே affiliated to Anna University affiliated autonomous college and non autonomous college எல்லாமே வருவாங்க. ப்ளஸ் கவர்மெண்ட் காலேஜ் எல்லாமே வருவாங்க. இந்த நானூற்றி நாற்பத்தொன்னுல காலேஜில் என்னென்ன இன்க்ளூடுன்னு பாருங்க. Government college, government aided college, self financing colleges. Government college உங்களுக்கு தெரியும், சிஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை, அண்ணா யூனிவர்சிட்டி, அதே மாதிரி வந்து government college of Coimbatore, government college of Salem, இது மாதிரி நிறையா கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஐடி, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். நிறைய காலேஜ் அட்டானமஸ் ஆயிட்டாங்க. அட்டானமஸ்னா அவங்களே வந்து சிலபஸ் கிரியேட் பண்ணிக்குவாங்க, அவங்களே வந்து கொஷின் பேப்பர் செட் பண்ணிக்குவாங்க, அவங்களே கரெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இது வந்து அட்டானமஸ் காலேஜ். இது வந்து அவங்க அஃபிலியேஷனை பொறுத்து அவங்களுடைய அட்டானமஸாக நான் அட்டானமஸாக நீங்கள் பார்த்துக்குங்க. அஃபிலியேட்டட் டு அண்ணா யூனிவர்சிட்டின்னா அண்ணா யூனிவர்சிட்டி என்ன சிலபஸ் கிரியேட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அவங்க கொஷின் பேப்பர் செட் பண்ணுவாங்க, அவங்க தான் வேறு காலேஜில் கொடுத்து கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. வேற அட்டானமஸ் எல்லாமே அவங்களே தனியாக பண்ணிக்குவாங்க. இப்போ புது கல்ச்சர் என்ன வந்திருக்கு அப்படின்னா நிறைய காலேஜஸ் வந்து யூனிவர்சிட்டி ஆகிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய அட்டானமஸ் காலேஜ், கேஎஸ்ஆர், கிருஷ்ணா, எஸ்என்எஸ் இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் வந்து அட்டானமஸ்லேருந்து யூனிவர்சிட்டி ஆகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் வந்து இந்த வருஷம் போன போகிறாங்களா இல்லை அடுத்த வருஷம் போக போகிறாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நாம் இன்னும் நியூஸாக வந்து வெளியிடலை, அது வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏஐசிடி அப்ரூவ்டு சீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு சீட்ஸ் கவுன்சிலிங்காக வந்த சீட்ஸ் இல்லையா, இது மொத்தம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே சேர்ந்தது, management and government quota seats எல்லாமே சேர்ந்தது வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு சீட்ஸ். இதில் கவர்மெண்ட் கோட்டாஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ், மீதி இருக்கிற தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மேனேஜ்மெண்ட் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜில் அப்ராக்சிமேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சீட்லேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சீட்ஸ் வந்து கவுன்சிலிங்க்கு வரலாம். ஸோ அதில் டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஎஸ் டிபார்ட்மெண்ட், சிஎஸ்சிலோட கோர் பிரான்ச்சஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கங்க. அந்த இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பது சீட்ஸ் இது ஐம்பதாயிரம் சீட்ஸ் வரல இருக்குது. ஸோ இது பேஸ்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட் ஆஃப். இந்த வருஷம் வந்து ஏஐசிடி நிறைய அப்ரூவல் பண்ணியிருப்பாங்க, நிறைய அப்ரூவல் வந்து நிறைய காலேஜ் சீட்ஸ் சரண்டர் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரியும் இருக்கலாம். ஸோ இது போன வருஷம், இந்த வருஷம் அப்டேட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். Artificial intelligence and data science பார்த்தீங்க அப்படின்னா பாஞ்சாயிரம்லேருந்து இருபதாயிரம் சீட்டு. இசிஇ பார்த்தீங்க அப்படின்னா முப்பது டு முப்பத்தஞ்சாயிரம், மெக்கானிக்கல் இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம், ட்ரிபிள் இ பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம், சிவில் இன்ஜினியரிங் பாஞ்சாயிரம் டு இருபதாயிரம், ஐடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரம் சீட்டு. Artificial intelligence and machine learning பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சீட்ஸ். பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் ஆயிரம் டு ரெண்டாயிரம் சீட்ஸ். அதே மாதிரி மற்ற பிரான்ச், கோர் பிரான்ச்சஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கலோ, ஏரோநாட்டிக்கலோ, இல்லை ஆட்டோமொபைல், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் சீட்லேருந்து பத்தாயிரம் சீட்ஸ் வந்து நம்மளுக்கு கவுன்சிலிங்க்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இதில் community ranking and seven point five percentage quota, government கோட்டாவில் எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து நாம்ஸ் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஓப்பன் கேட்டகரி, அதாவது ஓப்பன் காம்படிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தோரு சதவீதம், நூறு சீட்டில் முப்பத்தோரு சீட்ஸ் வந்து ஓப்பன் கேட்டகரியில் போய்க்கு. அதே பிசி வந்து இருபத்தாறு புள்ளி அஞ்சு, பிசிஎம் பேக்வர்டு கிளாஸ் முஸ்லீம் வந்து மூணு புள்ளி அஞ்சு, எம்பிசி அண்ட் டிஎன்சி வந்து இருபது பர்சன்டேஜ், எஸ்சி பாஞ்சு பர்சன்டேஜ், எஸ்சிஏ மூணு பர்சன்டேஜ், எஸ்டி வந்து ஒன் பர்சன்டேஜ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கவுன்சிலிங் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ஓசி முடிஞ்சதுக்கப்புறம் தான் கம்யூனிட்டியே போவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஓசியில் வந்து பத்து சீட் இருக்குது, நீங்கள் வந்து பிசியில் பிசி இல்லைன்னா எம்பிசி எஸ்சியாக போகிறீங்க அப்படின்னாலும் ஓசியில் சீட் இருந்தால் ஓசியில் தான் குறையும், அதுக்கப்புறம் தான் கம்யூனிட்டி ரேங்கிங்கே போவாங்க. ஸோ அந்த நாலேஜ் வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் இருக்குது, பிசி ரேங்க்கில் முன்னாடி நிறைய பேர் போயிட்டாங்க, பிசி சீட்டெல்லாம் குறைஞ்சிருன்னு நினைக்க வேண்டாங்க. ஓசி சீட்டு தான் ஃபஸ்ட்டு குறையும் எந்த கம்யூனிட்டி போயிருந்தாலும். ஓசி சீட்டு ஒன்ஸ் முடிஞ்சதா தான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ப்ரிஃபரன்ஸான கம்யூனிட்டி ரேங்கிங் வேக்கப் பண்ணுவாங்க. ஸோ இதில் seven point five percentage reservation government quota வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்ஜினியரிங் காலேஜுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொல்கிறது corporation school, municipal school, Adi Dravidar and tribal welfare school, Kallar reclamation school, forest department school, school managed by government departments. நிறைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கூல்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தான் சொல்கிறோம். இந்த ஸ்கூலில் சிக்ஸ்த்து டு டுவெல்த் படிச்சிருந்தீங்க அப்படின்னா you are eligible for seven point five percentage reservation. ஓகேங்களா? ஸோ இப்போ சீட் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா hundred percentage of government government காலேஜில் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் சீட் வந்து கவுன்சிலிங் தான் கொடுப்பாங்க. கவுன்சிலிங் மூலம் தான் இந்த இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் வந்து ஃபில் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, சிஎஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதில் அறுபது அறுபது சீட் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜில் அறுபது சீட் இருக்குன்னா அந்த அறுபது அறுபது சீட்டையுமே கவர்மெண்ட் காலேஜில் இருக்கிற அறுபது சீட்டுமே வந்து கவுன்சிலிங் தான் ஃபில் பண்ணுவாங்க.
இதே நீங்கள் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் பார்த்துட்டீங்க அப்படின்னா sixty five percentage of seats வந்து கவுன்சிலிங்கில் ஃபில் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மேனேஜ்மெண்ட்டில் ஃபில் பண்ணுவாங்க. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது பார்த்துங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது சீட் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த அறுபது சீட்டில் முப்பத்தொம்போது சீட்டு வந்து கவுன்சிலிங்கில் ஃபில் ஃபில் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற இருபத்தொன்று சீட்டு வந்து மேனேஜ்மெண்ட். இந்த மேனேஜ்மெண்ட்டில் ஃபில் பண்ணுறாங்களே அதுக்கெல்லாம் உங்களுக்கு கம்யூனிட்டி கேட்டகரி எல்லாம் கிடையாது. யாரை வேணால் வந்து நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டில் அந்த இருபத்தொரு சீட்டுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். அது வந்து ஓப்பன் கேட்டகரியாக இருக்கலாம், ஓசியாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம், பிசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்சி எஸ்டியாக இருக்கலாம். மேனேஜ்மெண்ட்டில் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து கம்யூனிட்டி கேட்டகரி கிடையாது. கம்யூனிட்டி கேட்டகரி வந்து அந்த அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் சீட், முப்பத்தொம்போது சீட் இருக்குல்ல, அதைத்தான் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அது வந்து கவுன்சிலிங் மூலம் தான் ஃபில் பண்ணுவாங்க. அந்த முப்பத்தொம்பது சீட்டை வந்து எப்படி கம்யூனிட்டி வைஸ் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது இன்டேக் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஓசி வந்து முப்பது முப்பத்தொன்று மணினா வச்சுங்க, பன்னெண்டு சீட் வந்து ஓசி, அதாவது ஓப்பன் கேட்டகரி, யார் வேணால் எடுத்துக்கலாம், எந்த கம்யூனிட்டிலேருந்து வேணால் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பிசி அதில் வந்து பத்து சீட்டு, பிசிஎம் முஸ்லீம் வந்து ஒன் பர்ச ஒன் சீட்டு, அடுத்து எம்பிசிஆர் டிஎன்சிங்கிறது வந்து எட்டு சீட்டு, எஸ்சிக்கு வந்து ஆறு சீட்டு, எஸ்சிஏக்கு ஒரு சீட்டு, எஸ்டிக்கு வந்து ஒரு சீட்டு, டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது சீட்டு. இந்த எஸ்சிஏ எஸ்டிஏங்கிறது வந்து இது வந்து உள் ஒதுக்கீடு மாதிரி. உங்களுக்கு வந்து நம்ம எப்படி ஓசியை முடிச்சுட்டு வரோம்ல அதே மாதிரி வந்து எஸ்சிஏ வந்து எஸ்சிஏ முடிச்சுட்டு தான் எஸ்சிஏக்கு வருவாங்க. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கங்க. எஸ்சிஏ இருந்ததுன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ், ஆறு ப்ளஸ் ஒரு சீட் ஏழு சீட் நீங்கள் வந்து எலிஜிபிள் எஸ்சிஏ இது கம்யூனிட்டிக்கு. அது போக ஓசி சீட் உங்களுக்கு வந்து பன்னெண்டு இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் யோசிச்சுக்கணும். ஸோ ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பிசி கேட்டகரியாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு பத்தாவது ரேங்க் பதினொன்றாவது ரேங்கில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் கேட்டகரியிலேயே உங்களுக்கு வந்து சீட் இருக்குது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு பன்னெண்டு ரேங்க்கு யாருமே கண்ணை மூடிட்டு போய் ஓப்பன் கேட்டகரியில் தான் அது முடியும். எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஓப்பன் கேட்டகரி தான் முடியும். அப்புறம் பதிமூணாவது சீட்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸே போகும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா சீட்டுமே ஃபில் ஆகும். எல்லா காலேஜுக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இதே மாதிரி தான் ஃபில் ஆகும். ஹோப் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே வந்து உங்களுக்கு நூற்றி இருபது சீட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சீட் அலகேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி சீட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சீட் அலகேட் பண்ணியிருப்பாங்க. யாருக்கு ரேங்கிங் வரும், who likely to get the ranking அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரேங்கிங் வந்து நாலு டைப் ஆஃப் ரேங்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யாராக இருந்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட்டட் இந்த வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில் படி ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ரேங்கிங், ஜென்ரல் ரேங்கிங் மட்டும் வரும். இதே வந்து நீங்கள் ஓசி கேண்டிடேட் இல்லை ஓசி கேண்டிடேட் இல்லாமல் பிசிஓ, பிசிஎம்ஓ, டிஎன்சிஓ, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ரேங்கிங் வரும், கம்யூனிட்டி ரேங்கிங் வரும். அதை தான் நாங்கள் கொடுத்துருப்போம். O C candidate from private school அப்படின்னா ஜென்ரல் ரேங்க் மட்டும்தான் வரும், ஒரே ஒரு ரேங்க் தான் உங்களுக்கு வரும்.
நீங்கள் வந்து ஓசி கேண்டிடேட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ரேங்கிங் மட்டும்தான் வரும். இதே நீங்கள் வந்து ஓசி அதர் தேன் ஓசி பிசிஓ எம்பிசிஓ அது மாதிரி சொன்னல, அதில் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரல் ரேங்கிங் வரும். அதே மாதிரி ஜென்ரல் கம்யூனிட்டி ரேங்கிங் வரும். பிசியில் எவ்வளோ ரேங்க்கு, எஸ்சியில் எவ்வளோ ரேங்க்கு, எம்பிசியில் எவ்வளோ ரேங்க்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஜென்ரல் ரேங்கோட சேர்த்து கம்யூனிட்டி ரேங்கிங் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து seven point five percentage ranking வராது, ஏன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருக்கிறதுனால. ஒருவேளை நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் ஓசி கேட்டகரி ஓப்பன் கேட்டகரியில் இருந்துச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் ரேங்க் வரும், ஜென்ரல் கம்யூனிட்டி ரேங்கிங் வராது. ஆனால் வந்து seven point five percentage rank இருக்குல்ல அதில் வரும், அதுலேயும் கம்யூனிட்டி ரேங்க் இருக்குல்ல அதில் வராது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து அதர் தேன் ஓசி நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு ரேங்க் வரும். உங்களுக்கு ஜென்ரல் ரேங்க் வரும், அதே மாதிரி கம்யூனிட்டி ரேங்க் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா seven point five reservation rank இருக்குல்ல அந்த ரேங்க் வரும். அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் கம்யூனிட்டி ரேங்கிங் வரும். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு ரேங்க்கு நாலு சான்ஸ் இருக்குது. நாலு சான்ஸில் ப்ராபபிலிட்டி பெர்முடேஷன் காம்படிஷன் போட்டு உங்களுக்கு எந்த இது choice filling பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். ஆனால் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பயன்படுத்திங்க, நல்ல சீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ போன வருஷம் ரேங்க் லிஸ்ட் இதுதான். ரேங்க் லிஸ்ட் இது மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ரேங்கிங் வந்து லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்க, rank one two three four five six seven nine டென்னு. அதே வந்து கம்யூனிட்டி ரேங்கிங் நீங்கள் வந்து கம்யூனிட்டி என்னென்னு போட்டுருவாங்க. பிசினா பிசிலே ஒன் ஃபர்ஸ்ட் ரேங்க், பிசிலே செகண்ட் ரேங்க், ஃபர்ஸ்ட் நாலு ரேங்க் பிசி தான் வாங்கியிருக்கிறதுனால ஜென்ரல் ரேங்க்கும் கம்யூனிட்டி ரேங்கிங் வந்து சேமாக இருக்குது. ஃபிஃப்த் ரேங்க் பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎம் முஸ்லீம் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி ரேங்க் வந்து ஃபிஃப்த்தாக இருந்தாலும் அவர் கம்யூனிட்டி ரேங்கில் அவர் தான் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ்த் ரேங்க் வந்து ஓப்பன் கேட்டகரியில் போயிடுறாங்க, அதனால வந்து அவர் கம்யூனிட்டி ரேங்கிங் வராது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அவர் கம்யூனிட்டி ரேங்கிங் வராது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிசி எம்பிசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜென்ரல் ரேங்க் வந்து எயிட் தான், கம்யூனிட்டி ரேங்கிங் ஃபஸ்ட்டு. இது மாதிரி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி செவன்த் ரேங்க் தான் வராது. ஆனால் அவர் கம்யூனிட்டி ரேங்கில் அவர் ஜென்ரல் ரேங்கில் ஃபிஃப்டி செவன்த் தான் வராது, ஆனால் கம்யூனிட்டி ரேங்கில் அவர் தான் ஃபஸ்ட்டு. ஸோ ஒருவேளை வந்து சீட்ஸ் எல்லாமே ஓப்பன் கேட்டகரியில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் வந்து கம்யூனிட்டி ரேங்கிங்கில் அவருக்கான ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டாக இருக்குது, அவர் கண்டிப்பாக சீட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் பார்க்கணும். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்லையும் உங்களுக்கு போடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் பார்த்துங்க, ஒரு கேண்டிடேட் ராவணி அப்படின்னு இருக்குது. இந்த கேண்டிடேட் வந்து ஜென்ரல் ரேங்கிங்கில் எத்தனாவது ரேங்கிங் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஜென்ரல் ரேங்கிங்கில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சாவது ரேங்க் தான் வாங்கியிருக்கிறாங்க. நூற்றி முப்பத்தஞ்சாவது ரேங்க் தான் வாங்கியிருக்காங்க. கம்யூனிட்டி ரேங்க்கில் எண்பத்தோராவது ரேங்க் வாங்கியிருக்காங்க. ஆனால் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு ரேங்க்கு. அதே அதில் இருக்கிற செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் இவங்க வந்து கம்யூனிட்டி ரேங்கிங் வந்து ஃபஸ்ட் ரேங்க். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கோட்டா இருந்தாலும் சிக்ஸ்டி இன்டேக்கில் வந்து ஓ ஓசியில் பன்னெண்டு, பிசியில் பத்து, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மூணு சீட் வரும். அறுபது இன்டேக்குக்கு மூணு சீட் வரும். அந்த கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் ஓசிக்கு வந்து ஒரு சீட் போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து BC, MBC, SC கம்யூனிட்டி இவங்களுக்கெல்லாம் ஒரு சீட் போகிற மாதிரி இருக்குது. ஸோ கம்யூனிட்டி வைஸ் ரேங்கிங்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. So community wise ranking seven point five percentage ரிசர்வேஷனில் வச்சிருந்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ். ஸோ இது போக உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்து, எக்ஸ் சர்வீஸ் பர்சனாக இருந்து, ஃபிசிக்கலி சேலஞ்சு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து special reservation counselling, normal counselling நடக்காததுக்கு முன்னாடியே உங்களுக்கு கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் நேரடியாக ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் பண்ணியிருக்கணும். இது எல்லாமே ஆன்லைனில் நடக்கிறதா, மற்றவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே ஆன்லைனில் நடக்கிறது தான். ஒன்லி இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் special person, ex service man, physically challenged மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து நேரடியாக போய் அண்ணா யூனிவர்சிட்டியில் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரேங்க் லிஸ்ட் அனலைசஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கம்யூனிட்டி வைஸ் ரேங்கிங் போகுது அப்படின்னு ஐடியா கிடைச்சா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு டாப் ஹண்ட்ரடில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் ஓசி கம்யூனிட்டி, டாப் ஃபைவ் ஹண்ட்ரடில் பன்னெண்டு பேர், டாப் தௌசண்டில் எயிட்டீன். அப்போ ஓசி கம்யூனிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் இருக்காங்க. பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பிசி, அதாவது நூறில் வந்து எழுபத்தி ரெண்டு பேர் பிசி, ஐநூறுல ஐநூறில் முந்நூற்றி முப்பது பேர் பிசி, அதே மாதிரி ஆயிரத்தில் அறுநூற்றி முப்பத்தஞ்சு பேர் பிசி. எம்பிசியில் பதினெட்டு, நூற்றி நாற்பது, இரநூத்தி அறுபத்தேழுன்னு வருது. அதே பிசிஎம்மில் அஞ்சு, இருபத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு. இதெல்லாம் ரேங்கிங் எடுத்திருக்கிறாங்க. அந்த கம்யூனிட்டி டாப் ஃபைவ்ல வந்து மூணு பேர், எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பிசி கம்யூனிட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. எம்பிசியில் பதினெட்டு பேர் எடுத்திருக்காங்க. டாப் ஹண்ட்ரட்ல பிசிஎம்ல ஃபைவ் ரெண்டு பேர் அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. டாப் ஹண்ட்ரட்ல எஸ்சிலேருந்து ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. எஸ்சிஏலேருந்து ஜீரோ, எஸ்டியில் எஸ்சிலேருந்து ஜீரோ. இந்த மாதிரி தான் கம்யூனிட்டி வைஸ் போன வருஷம் ரேங்கிங் டிஸ்பிளே ஆயிருக்கு. இப்போ கம்யூனிட்டி வைஸ் போன வருஷம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வைஸ் ஆயிருக்கோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் ஆகும். இந்த வருஷம் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மேபி ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு வேணால் உங்களுக்கு சேஞ்சஸ் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஒன் இயரில் பெரிய சேஞ்சஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த டாப் ஹண்ட்ரட் வச்சே நீங்கள் வந்து பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் பார்த்துடலாம். ஆல்மோஸ்ட் பிசி கம்யூனிட்டியில் தான் அதிக பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து வருவாங்க. நான் பிசி ரேங்கிங்கும் ஜென்ரல் ரேங்கிங் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது.
அதனால் பிசி ரேங்க் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எனக்கு ரேங்க் வந்து எப்படி வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜென்ரல் ரேங்க் இருந்து ஆல்மோஸ்ட் சேமாக தான் வரும். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான். MBC, SC, பிசிஎம் இவங்களுக்கெல்லாம் வந்து எஸ்சிக்கெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா ஹண்ட்ரட்லேயே வந்து வந்து ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரெண்டு பர்சன்டேஜில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேயே கோட்டாலுக்கு இது இருந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர்மெண்ட் சீட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்தது. நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு ஐடியாஸ் டிப்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு இன்புட் தான். அப்புறம் கம்யூனிட்டி வைஸ் நம்மளுக்கு வந்து எவ்வளோ சீட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தோம். ஓசியில் வந்து உங்களுக்கு வந்து நாற்பத்தாறாயிரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, பிசியில் வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றம்பதுலேருந்து நாற்பத்தேழு, இவங்களுக்கு சீட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரேங்கிங் அதிகம். ஏன்னா பிசி கேட்டகரியில் நிறையா பீப்புள்ஸ் வராங்க தமிழ்நாட்டில். அதனால் இப்படி உங்களுக்கு வந்து சீட்ஸ் அலோகேஷனும் அப்படி தான் இருக்குது, கேட்டகரி வைஸும் உங்களுக்கு அது அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சிஎஸ் டிபார்ட்மெண்ட் வைஸும் போட்டு பார்க்கலாம். நாங்கள் ஒரு சின்ன அனலைஸ் மட்டும் போட்டு பார்த்தோம், டிபார்ட்மெண்ட் வைஸும் போட்டு பார்த்தோம். அதுக்கான அவுட்புட் இது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ரேங்க் எப்படி வரும், உங்களுக்கான காலேஜ் சீட்ஸு எப்படி நீங்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. இனி நம்ம போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அதிக சேலரி நூற்றி அறுபது கோடி வரலுமே இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அதற்கு நீங்கள் தயாராகணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஒரு காலேஜ் கட் ஆஃப் எப்படி பார்க்குறது, அதில் ரேங்க் எப்படி பார்க்குறது, இந்த கட் ஆஃப் நீங்கள் எடுத்துக்கிற கட் ஆஃபுக்கு எந்த காலேஜ் போன வருஷ க இதுக்கு எப்படி கிடைக்கும், அந்த போன வருஷ கட் ஆஃப்க்கும் இந்த வருஷ கட் ஆஃப்க்கும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற பல தகவல் வந்து போன வீடியோவில் சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, choice filling எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்டெப்த்தாக நம்ம சொல்ல போகிறோம். சாய்ஸ் ஃபில்லிங்கில் எத்தனை நாள் நம்ம எடுத்துக்கணும், எப்படி வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணணும், எப்படி வந்து காலேஜை செலக்ட் பண்ணணும், நம்மளுக்கு எப்படி வந்து காலேஜ் அலாட் ஆகும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
அப்பப்போ வர புது அப்டேட்டுகளையும் புது தகவல்களையும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் அப்டேட் பண்ணுறோம். அதனோட லிங்கை வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறோம்.
தொடர்ந்து நம்ம சேனல் ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.